Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி anime சீரீஸான One Room Hietari season one episode நைனை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த எபிசோட்லேருந்து ஸ்டோரி லைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் அதே நேரத்தில் இன்னும் சூப்பராகவும் போக ஆரம்பிக்கும். ஸோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது One Room Hietari season one episode nine. Summer start ஆயிடுச்சு. டோவா வழக்கம் போல் அவளோட வேலையை நம்ம ஹீரோ வீட்டில் பார்த்துட்டு இருக்கா. நான் எர்த்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமாக இப்போ தான் ஒரு சீசன் மாறுது அப்படின்னு சொல்லி டோவா யோசிக்கிறா. ஆனால் இங்கே நம்ம ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. ஃபைனலி ஒரு வழியாக எக்ஸாம்ஸ்லாம் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே லிலிஷ்காவோட கிளப் ரூம்ல இருக்காங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி காமிக்கிறாங்க. ஷின்டரோ நம்ம ஒன்றா சேர்ந்து படிக்கணும், ஃப்ரெண்ட்ஸ்னா அப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு நயல் சொல்லவோ, யார் வீட்டில் வச்சு படிக்கலாம்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வருது, நானும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சுமுகியோ சொல்றா. டோவாட்ட கேட்கணும், பட் என் வீடு வேற தூரமே நம்ம ஹீரோ யோசிக்கவும் கிளப் ரூமை யூஸ் பண்ணிக்கோங்களேன்னு லிலிஷ்கா சொல்லியிருப்பா. உண்மையிலே இது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஆனால் இந்த மோஃபோங்கிற ஃபேமிலியர் பேட் கூடயும் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி லிலிஷ்கா பட்டிக்குள்ள இருந்து எந்திரிச்சு வரா. சுமுகி உன் ஹெல்ப்க்கு thanks அப்படின்னு வா சொல்லவோ, நான் அப்படி ஒன்றும் பெருசா பண்ணலேன்னு சுமுகி சொன்னா. அவ சொல்றது உண்மைதான் நம்ம ஹீரோ சொல்றான். சுமுகி தான் எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணிருக்கா, அதனால தான் இவங்க எல்லாரும் நல்லா படிக்க முடிஞ்சிருக்கு. Thanks Sumukhi அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ, டோக்கி மிட்ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஆயா ஃபர்ஸ்ட் டைம் சொல்லி கூப்பிட்டுட்டானா அப்படின்னு வா வெக்கப்படுறா. சரி எக்ஸாம் முடிஞ்சது, கிளப்போட மெம்பர்ஸை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணா, கிளம்பலாம் அப்படின்னு சுமுகி சொல்லவும், சரி எக்ஸாம் முடிச்சாச்சு நம்ம செலிப்ரேட் பண்ண காஃபி ஷாப் போலாம் அப்படின்னு சொல்லி நோயல் கூப்பிடுறா. காகமி நீ ஏன் எங்க கூட ஜாயின் பண்றியா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்டா, அந்த பேரு என்னோட அண்டர் கவர் நேம், என்னோட ஒரிஜினல் நேம் லிலிஷ்காங்கிறத சொல்லி கூப்பிடு அப்படின்னு வா சொல்றா. அதுக்கு எதுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு நிக்கிற நம்ம ஹீரோ கேட்கறான். சயோரிங்கிறது ஒரு ஃபேமஸ் வாம்பயர் நேம்னு வா சொல்லவோ, அப்ப லிலிஷ்கா தானே ஃபேக்க நம்ம ஹீரோ கேட்கறான். ஃபேமஸ் வாம்பயர்னா அந்த வான் ஹாஸ்லிங் மாதிரியா அப்படின்னு சொல்லி நோயல் கேட்கவும், உனக்கு அதை பத்திலாம் தெரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி லிலிஷ்கா ஷாக் ஆகுறா. அஃபிஷியல் கிளப் ஆரம்பிக்க மூணு பேர் வேறுமே, மற்ற ரெண்டு பேர் யாரும் நம்ம ஹீரோ கேட்டா, ஒன்னு இந்த ஸ்கெலிட்டன் அண்ட் இன்னொன்னு லிலிஷ்கா பேசிட்டு இருக்கும்போதே அந்த இன்னொரு பொண்ணு கிளப் ரூம்குள்ள வரா. நம்ம ஹீரோ மேல மோதி கீழே விழவோ சாரி நம்ம ஹீரோ சொன்னா, நம்ம ஹீரோவை பார்க்கவுமே அந்த பொண்ணு அழ ஆரம்பிக்கிறா. இது சுரமி ஹீசுவை கிளாஸ் ஒன் டூ அப்படின்னு சொல்லி லிலிஷ்கா இன்ட்ரடியூஸ் பண்றா. அவ எதுக்கு என்ன பார்த்து பயந்தா நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு, என்னோட பேரு டொகிமிட்சோ ஷின்டாரோ நம்ம ஹீரோ சொன்னா. அப்பவோ அவ பயப்படுறா. ஹீசுவியை கண்டுக்கிடாத ஷின்டாரோ அவ எப்பவோ எப்படிதான் லிலிஷ்கா சொல்றா. ஹியூமன்ஸை பார்த்தா அவளுக்கு பிடிக்காதுன்னு சொல்லவோ, அப்படிலாம் இல்லை எனக்கு சோசியல் ஆன்சைட்டி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ஹீசுவி சொல்றா. சரி காஃபி ஷாப் போலான்னு இவங்க எல்லாரும் கிளம்புறாங்க. அம்மா காகமி அப்படின்னு நம்ம ஹீரோ கூப்பிடுவா. வா டக்குன்னு முறைக்கிறா. லிலிஷ்கா கிளப்ல உனக்கு எதுவும் வேலை இருக்கான்னு கேட்கவோ, இல்ல நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லி நோயலான் சுமுகி கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு லிலிஷ்கா சொல்றா. லிலிஷ்கா போறதுனால ஹீசுவியோ கூடவே போற. கிளப் நேரம் க்ளோஸா இருக்க வேண்டியது ஹீசுவி ஜாயின் ஆனதுனால தான் கிளப் இன்னும் உயிரோட இருக்கு. பட் கல்ட் ரிசர்ச் கிளப்புக்கு இன்னும் நிறைய ஆளுங்க தேவை. ஸோ அதுக்கான தகுதியான மெம்பர்ஸா நீங்க எல்லாம் இருக்கலாம்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன், கிளப்ல ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு லிலிஷ்கா கூப்பிடுவோம். முடியாது நம்ம ஹீரோ சொல்லியிருந்தான். மோஃபும் உனக்கு பாஸா இருக்கும், ரூம்ல ஏசி இருக்கு, கோலா ஃப்ரீயா கிடைக்கும் அப்படின்னு லிலிஷ்கா என்ன சொன்னாலும் நம்ம ஹீரோ முடியாதுன்னு சொல்லியிருந்தான். நம்ம ஹீரோ ஜாயின் பண்ணா மற்ற ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணலாங்கிற மனசுல தான் இருக்காங்க. ஸோ இதுதான் இம்பார்ட்டன்ட் பெயிண்டர்னு பேச கூட்டிட்டு வந்தியா நம்ம ஹீரோ கேட்கறான். ஆமா நீ ஏன் இந்த கிளப்ல ஜாயின் பண்ண நம்ம ஹீரோ ஹீசுவியை பார்த்து கேட்டா, அது வந்து நம்ம ஆள ஆரம்பிக்கிறா. நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை சாரி நம்ம ஹீரோ சொல்லிட்டாவா என்ன வெறுக்கிறா போல நம்ம ஹீரோ நினைக்கிறேன். ஹீசுவிக்கு புக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும், லைப்ரரியில ஆளுங்க வருவாங்க, ஸோ கிளப் ரூம்ல உட்காந்து வா படிப்பேன் அப்படின்னு சொல்லி லிலிஷ்கா சொல்றா.
எந்த ரெஸ்டாரண்ட் போகலான்னு இவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா பக்கத்தில் ஒரு ஃபெஸ்டிவல் நடந்துட்டு இருக்கு. ரெஸ்டாரண்ட்லாம் வேண்டாம், இங்கே நிறைய ஸ்டால் இருக்கு, இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே முடிவு பண்றாங்க. ஈவன் ஹீசுவையும் அதில் ஆர்வமா இருக்கா. நம்ம ஹீரோவை பார்த்த உடனே மட்டும் பயந்து ஒளிஞ்சுக்கிறா. ஃப்ரெண்டு கூட இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் போகிறது உண்மையிலேயே ரியல் லைஃப்ல நடக்கிற விஷயம் தானே அப்படின்னு சொல்லி நோயல் கேட்குறா. ஆமா நம்ம ஹீரோ சொல்றான். சம்மர்ல இருக்கிற ஃபெஸ்டிவல் எனக்கும் பிடிக்கும்னு ஹீசுவை சொல்றா. முக்கி கிட்ட அவன் ஈஸியா பேசுறா, என்ன மட்டும் தான் வெறுக்கிறாளா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். லிலிஷ்கா எந்த கேப்ல இவ்வளோத்தையும் வாங்கிட்டு வந்தா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். என்னாச்சு ஷின்டரோ, என்ன ஏன் அப்படி பாக்குற? உன்னோட சென்ட் தான் இது எல்லாத்த விட ரொம்ப டேஸ்டா இருக்கு, ஒரு செகண்ட் நான் உன்னை லிக் பண்ணிக்கிடவான்னு கேட்கவோ இது பப்ளிக்ல இருக்க முடியாதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். அந்த ஹீசுவை என்ன பார்த்து மட்டும் தான் பயப்படுறான், மத்தவங்ககிட்ட நல்லா பேசுறாள் நம்ம ஹீரோ கேட்கறான். பின்னாடி தான் ஹீசுவை நிற்கவோ சாரி நம்ம ஹீரோ சொல்றான். மேபி நீ கீழே விழுந்த டயத்துல அவ அன்று வேற நீ பாத்திருப்பியோன்னு அவளுக்கு டவுட் அப்படின்னு வா சொல்லவோ லிலி அப்படிலாம் இல்லை அப்படின்னு ஹீசுவை சொல்றான். நானும் பார்க்கலாம் நம்ம ஹீரோ சொல்றான். என்னோடத கூட அவன் ஆக்சிடென்ட்ல பாத்திருக்கான்னு நொயல் சொல்லவோ இப்போ அது ரொம்ப முக்கியமான நம்ம ஹீரோ கேட்கறான். நான் வந்தேன் ஹீசுவை பேச வர்றதுக்குள்ள எனக்கு பசிக்கே அப்படின்னு சொல்லி நொயல் நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போயிருந்தா. ஹீசுவை எதுவும் சொல்லாம அமைதியா நிக்கிறா. இப்போ அங்க இருக்கிற ஃபுட் ஸ்டால் எல்லாத்தையும் இவங்க என்ஜாய் பண்றாங்க. ஷேவ்டு ஐஸ்கிரீம் எப்பவுமே ரொம்ப டேஸ்ட் தான், என்னோட ஃப்ளேவரை சாப்பிட்டு பார்க்குறியா, ஃப்ரெண்டிங்கில் இப்படி தானே பண்ணுவாங்கன்னு வா சொல்லவும் அது என்ன ஃப்ரெண்டிங்க அப்படின்னு சொல்லி சுமுக்கி கேட்குறா. அடுத்து எனக்கு அந்த பட்டர் பொட்டேட்டோஸோ வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் கிளம்புறாங்க. நானும் எதையாச்சும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோ தனியாக போயிட்டு இருக்கான். அப்போ அந்த இடத்துல சில்டு குக்கும்பர் அப்படின்னு ஒன்று விற்கவும் அது டேஸ்ட்டாக இருக்குமே நம்ம ஹீரோ போய் வாங்கினா. ஹீசுவையும் அதே கடைக்கு தான் வந்திருக்கா. நம்ம ஹீரோவை பார்க்கவோ வழக்கம் போல பயப்பட ஆரம்பிக்கிறா. சாரிப்பா நம்ம ஹீரோ சொல்லிட்டு அவளுக்கும் சேர்த்து நம்ம ஹீரோவே வாங்கி கொடுக்குறான். நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்பவும் வெயிட் பண்ணு, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க அப்படின்னு வா சொல்லவும் ஏன் உனக்கு குக்கும்பர் பிடிக்காதான் நம்ம ஹீரோ கேட்கறான். இல்ல நான் ஹீசுவி சொல்ல வரதுக்குள்ள மத்தவங்களும் வந்துருத்தாங்க. ஸோ ஹீசுவியால கடைசி வர பேசவே முடியல. ஃபுட்டெல்லாம் ரொம்பவே டேஸ்டா இருந்தது. சரி எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கும்போது சம்மரை நான் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை, டோவாவும் இந்த இடத்துல இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அப்போ லிலிஷ்கா வழக்கம் போல டைலாக் பேச ஆரம்பிக்கிறா. இந்த கிரிம்சன் மூன் ரைஸ் ஆக போகுது, இந்த சூரியன் மறைய போகுது அப்படின்னு பேசிட்டு இருக்கப்போ இது அனிமேல வர அந்த சீன் மாதிரியே இருக்கு ஷின்டரோ அப்படின்னு சொல்லி நோயல் சொல்றா. டைலாக் பேசிக்கிட்டே லிலிஷ்கா ஆத்துக்குள்ள குதிக்க போகவும் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவில் பிடிக்கலான்னு போனா அவ பறந்துருந்தா நம்ம ஹீரோ கீழே விழுந்துருத்தான். டக்குன்னு ஹீசுவி தண்ணிக்குள்ள ஜம்ப் பண்ணி நம்ம ஹீரோவை காப்பாத்துறா. என்னால் மூச்சு விட முடியல, இது என்ன எவ்வளோ ஆழமா இருக்குன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஹீசுவே நம்ம ஹீரோவை கூட்டிட்டு வெளியே வந்துருத்தா. ஷின்டரோ நீ ஓகே தானே எல்லாரும் கேட்கறாங்க. சாரி ஷின்டரோ என்னால தானே அப்படின்னு லிலிஷ்கா சொல்றா. பரவாயில்ல ஹீசுவே ஹெல்ப் பண்ணதுக்கு thanks நம்ம ஹீரோ பாக்குறான். நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட, பசங்க கிட்ட பேசி எனக்கு பழக்கம் இல்லை, உன்னை பார்த்து நான் பயப்படல, நர்வஸா இருக்கேன் அவ்வளோதான், இதை முன்னாடியே சொல்லாததுக்கு சாரி அப்படின்னு ஹீசுவி சொல்றா. உன்னை நர்வஸ் ஆக்குனதுக்கு நான் தான் சாரி சொல்லணும், நீ பல தடவை இதை சொல்ல ட்ரை பண்ண, நான் தான் ஒழுங்கா கேட்கல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஒரு வழியா இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிளியர் ஆயிடுச்சு நம்ம ஹீரோ பார்த்தா ஹீசுவி தலையில ஒரு ஹாலோ கிரியேட் ஆகுது. அப்ப நீயும் ஒரு ஏஞ்சலா அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருந்தா அவன் முதுகுல ஒரு ஓடு இருக்கு, பார்த்தா அவ ஒரு கப்பா. அச்சோ என்ன பண்ண அப்படின்னு ஹீசுவி பயப்படுறா. கடைசியில கப்பாவும் வந்துடுச்சா அப்படின்னு சுமுகி மயக்கம் போட்டுறதா. இது எப்படி தெரியும்னு எதிர்பார்க்கலாம் லிலிஷ்கா சொல்லவும் முன்னாடியே உனக்கு தெரியுமா நம்ம ஹீரோ கேட்டா ஆமா பட் அவளோட பெர்மிஷன் இல்லாம அவங்ககிட்ட சொல்ல முடியாதுல்லன்னு லிலிஷ்கா சொல்றா. இப்படி நடந்திருக்க கூடாதுன்னு ஹீசுவி வருத்தப்படவும் ரீசெண்டா குக்கும்பர் சாப்பிட்டியான்னு கேட்கவும் ஆமான்னு ஹீசுவி சொல்றா. இவ குக்கும்பர் சாப்பிட்டு ஒன் ஹவர்க்குள்ள தண்ணி இவா மேல பட்டா இப்படிதான் நடக்கும், இவ ஆர்டினரி கப்பா கிடையாது, இவங்க தாத்தா தான் கப்பா ஃபெடரேஷன் நடத்துறாங்க, இவ தான் அதுக்கான ஃபியூச்சர் லீடர் அப்படின்னு வா சொல்றா. ஹீசுவி கவலைப்படாத, எங்க எல்லாருக்குமே லிலிஷ்கா சீக்ரெட்டை பத்தி தெரியும், நானும் அதே மாதிரி தான் அப்படின்னு நொயல் சொல்லுவோம். அப்படின்னா நீயும் ஒரு கப்பாவா அப்படின்னு சொல்லி ஹீசுவி கேட்கிறா.
இல்லை இல்லை நான் ஒரு யோகியோனா, கவலைப்படாத, உன் சீக்ரெட் சேஃப் தான், யாருக்கிட்டையோ சொல்ல மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நீ இன்னொரு ஒரு பர்சனையும் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்கிறான். நீ சொன்னா அப்போ சரிதான் அப்படின்னு சொல்லி ஹீசுமியும் அவளை மீட் பண்ண போகலான்னு சொல்கிறா. ஒரு கப்பாவை மீட் பண்ணதுல சந்தோஷம் அப்படின்னு டோபாவை விங்ஸை காமிச்சிட்டு வந்து நிற்கிறா. டோபா உன்னோட விங்ஸ் தெரியுது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோக்குன்னே எங்கேருந்து தான் வராங்களோ தெரியல, கடைசியில் நம்ம ஹீரோ ஒரு கப்பாவையோ மீட் பண்ணிட்டான். ஸோ இப்போ நாலு பொண்ணுங்க நம்ம ஹீரோ கூட இருக்காங்க. சுமுக்கியா ஆல்ரெடி நம்ம ஹீரோவை லவ் பண்ணிட்டு இருக்கா. என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.